Hi friends, welcome to Geetha samayal. வாங்க, இன்றைக்கி வந்து காலை டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 மூலிகை இட்லி பொடி ரெடியாக இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காலையில் டிஃபனும் மதியானம் லஞ்சு தான் பண்ண போகிறோம். பசங்க வந்து சப்பாத்தியும் சென்னாவும் கேட்டிருக்காங்க. அதனால் சென்னாக்கு வேக வைக்கிறதுக்கு, மூக்கல்ல வேக வைக்கிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்காக வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். பசங்க வந்து லஞ்சே வந்து சப்பாத்தியும் சென்னாவும் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 டைம் அலம்பிட்டு மூக்கடலையை நல்ல தண்ணி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது தனியாக நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சென்னா வைக்க போகிறோம். ஓகேவா? உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கை கருவேப்பிலை. இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 தக்காளி. தக்காளி வந்து கொஞ்சம் குழையட்டும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் முக்கால்வாசி குழஞ்சிருச்சு. இதுக்கு இஞ்சி பூண்டு முழுசாக சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் விழுதாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகணும். சிம்மில் வச்சுக்கோங்க.
நம்ம இது போல் வதக்கிட்டு வைக்கும் போது குழம்பு சீக்கிரத்தில் கெட்டு போகாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு 2 விசில் வந்துருச்சு குக்கர்லேயும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேவா? இதுலேயே நம்மளுக்கு விசில் வந்துருச்சு, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 90% அரைச்சிட்டு வந்துடலாம். பசங்களுக்கும் டைம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கடல் பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 சின்னதாக பிரிஞ்சி இலை, ஒரு 5 லவங்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா வெடித்து வரும். கொஞ்சம் கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 90% இது போல் அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து மத்தியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறனால நான் நல்லாவே வதக்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான், அதுக்காக தான். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போதும். சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. உப்பு வந்து பாதி உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மூக்கல்லையும் வேக வைக்கிறதுக்காக போட்டிருக்கோம் உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா விசில் அடங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், மூக்கல்ல நல்லா வெந்துருச்சு. நான் இது வந்து கொஞ்சம் அந்த தண்ணி வந்து ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துக்க போகிறேன். எதுக்குன்னா மூக்கல்ல ரசம் வைக்கிறதுக்கு. எறா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் போட்டு நம்ம எறா குழம்பு வச்சுக்கலாம். இப்போ வந்து பசங்க வந்து சப்பாத்தி சாப்பிட்டுட்டு சப்பாத்தியும் சென்னாவும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது ஒரு கிளாஸ் தண்ணி வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், ஒரு கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே மூக்கலையோடு சேர்த்துடலாம். ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நான் வந்து ஒரு சின்ன மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காவாக அரைச்சி ஊற்றினாலும் சரி, தேங்காய் பாலாக ஊற்றினாலும் சரி, இப்படி ஊற்றும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். ஃபினிஷிங்கில் தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். இப்போ இதில் காரம், உப்பு, புளிப்பு வந்து தக்காளி போட்டுக்கறனால கரெக்டாக இருக்கும். அப்படி சப்போஸ் புளிப்பு வேணும்னா நீங்கள் லெமன் ஒரு 3 ட்ராப்பு பிழிஞ்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கொதிக்கிறதுக்குள்ளே சில வேலைகள்லாம் இருக்குது, பார்த்துட்டு வந்துடலாம். இன்னும் மாவு பனையில் இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ வந்து தேங்காய் பாலாக ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் லைட்டாக மலரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் போட்டிருக்கோம்ல, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு நேரத்தில் தேங்காய் பால் போட்டால் திரியாது, ஒரு நேரத்தில் உங்களுக்கு திரிஞ்சிடும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு சென்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியை தேய்ச்சி போட்டுட்டோன்னா அவனுங்களுக்கு சுட்டு கொடுத்துடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல் ஹீட்டாக இருக்குது, போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு எண்ணெய் வந்து இந்த ஸ்பூனோட பின்புறம் ஊற்றாமல் இந்தமாரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லா புசு புசுன்னு வரும். இது வந்து ரேஷன் கோதுமை தான், நல்லாவே இருக்குது. இப்போல்லாம் வர கோதுமை ஃபஸ்ட்டில் நானுமே வந்து கடையில் தான் வாங்குவேன். இப்போ ரொம்ப சூப்பராக வருது சப்பாத்தி. இப்போ மாதத்துக்கு 2 கிலோ போடுறாங்கல்ல, நல்லாயிருக்கு. ஒரு 2-3 தடவை நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த கார்னர்லாம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பசங்களுக்குன்னா நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சுடுவேன், ரொம்ப இன்னும் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம்.
கல் வந்து நல்லா சூடாக போட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பசங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துடலாம். அவனுங்க ரெண்டு ரெண்டு தான் சாப்பிடுவானுங்க, அதனால் ரெண்டு வச்சு கொடுத்துடலாம். சப்பாத்தி கல்லில் போட்டால் திருப்பிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க நல்லா தீஞ்சிடும். அதுதான் மெயின் சப்பாத்தி. சிம்மு பண்ணால் சப்பாத்தி அப்படியே வரட்டி மாரி வந்துடும். சிம் பண்ணக்கூடாது. இந்த சப்பாத்தியுமே ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். பசங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட்டுக்கலாம். ஓகேவா? பசங்களுக்கு சப்பாத்தி தொட்டுக்க வந்து சென்னா வச்சுருக்கோம். ஸ்நாக்ஸுக்கு வந்து பேரிச்சம்பழம் கொடுத்துருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. இப்போ வந்து நம்ம மதிய சாப்பாடு செஞ்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அரிசி இன்னும் கழுவி போடல. இதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து குழம்புக்கு எறாவும் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது எதுக்கு வச்சுருக்கேன்னா கொஞ்சம் எறாவை வேக வச்சு எடுக்கிறதுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது எண்ணெய் காயட்டும். நம்ம 1 கிலோ எறா எடுத்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஏன்னா இறாலே வந்து நல்லா தண்ணி விடும், அதனால் தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்ல. ஓகேவா? நல்லா உப்பையும் மஞ்சத்தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு தண்ணி விட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ எண்ணெய் பாதி ஹீட் ஆனோன்னே சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், ஒரு பச்சை மிளகாய், 2 கட்டி பூண்டை நச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா எறா வந்து வாய்வு, அதனால் பூண்டு நிறைய சேர்த்துக்கணும்.
பூண்டு பாதி வதங்கினோன்னா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே நான் ஒரு 3 முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முருங்கைக்காய் நல்லா வதக்கி விடும் போது நல்லா உங்களுக்கு வெந்து வரும் சீக்கிரத்தில் வெங்காயம் வதங்கும் போது. அதுக்காக தான் இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதங்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா நம்ம எதுக்கு இது போல் செஞ்சு எடுக்கிறோன்னா, நம்ம முருங்கைக்காலாம் வேக வச்சுட்டு குழம்பெல்லாம் கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எறாவை சேர்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இதுவே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எறா வந்து சுருண்டி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நல்லா ஹார்டாகிடும். அதுக்காக தான் நம்ம லாஸ்ட்டாக தான் எறாவை போட போகிறோம். அப்படியே போட்டால் பச்சை வாசனை அடிக்கிற மாரி ஒரு ஃபீல் வரும். அதனால தான் நான் இந்த மாரி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இது கூடயே இப்போ 2 தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தக்காளி மேட்ச் ஆகிடுச்சு. அதே போல் முருங்கைக்காவும் நல்லா வந்து உங்களுக்கு வதங்கிடுச்சு, வெங்காயமும் வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எறாவை வடிகட்டி வச்சுருக்கேன் நான். அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கிறதா இருந்தாலும் சரி, வேணான்னா விட்டுருந்தா தான் சரி. ஆனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எறாவோட ஃப்ளேவர் குழம்பு வேணும்னா கண்டிப்பாக அந்த தண்ணி ஊற்றுனா தான் டேஸ்ட் வரும். ஓகேவா? அதனால் நான் நல்லா ஒரு கிளாஸ் வந்திருக்கு வேக வைக்கிறதுக்கு. முருங்கைக்காலாம் வெந்து வரணும்ல, இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஓகேவா? இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முருங்கைக்காய் வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நைஸாக நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம சாதம் பாருங்கள், நல்லா தலபுலா தலபுலான்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. முருங்கைக்காய் வெந்த உடனே தான் புளி தண்ணி ஊற்றணும். சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். இப்போயே ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். முருங்கைக்காய் நல்லா வேகலைன்னு வச்சுக்கோங்க, கசப்பு வரும். அதுக்காக தான். ஏன்னா நம்ம வெங்காயத்தோடையே வதக்கிட்டோம், அதனால் வந்து சீக்கிரம் தான் வெந்துடும். நம்ம மூக்கல்ல வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு ஒரு தக்காளி, ஒரு சின்ன கட்டி பூண்டு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு அரைச்சோன்னா உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். இப்போ இது ஒரு பல்ஸில் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சதை ஒரு கிணத்துல மாற்றிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முருங்கைக்காய் வெந்து வந்துருச்சு. அதனால் புளி தண்ணி பாருங்கள், இவ்வளோ தான் நான் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக உங்களுக்கு இருந்தால் போதும். புளிப்புத்தன்மை நல்லா கொஞ்சம் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் புளி தண்ணி ஊற்றினோன்னே உங்களுக்கா தெரியுதா பாருங்கள். பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எறாவை சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம்தான், கொஞ்சம் மலர்ந்து வந்தோன்னா ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா? இப்போ ரசம் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாசனை இருக்காமல் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூக்கல்ல தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி. இப்போ இதில் வந்து நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க, புளிப்பு பார்த்துக்கோங்க.
நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி. நம்மளோட ரசம் மூக்கடலை ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மூக்கடலை ரசம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை லைட்டாக மலர்ந்து வந்தால் போதும். இப்போ நான் சிறுகீரை வந்து ரெடி பண்ணி சிறுகீரை பொரியலுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மலர்ந்த உடனே நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஸ்டவ்வை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி. நம்மளோட எறா முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த முருங்கைக்காய் வாசம், எறாவோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன், இருந்தாலும் அது மலருது பாருங்கள் சூப்பராக மண் சட்டியில். இன்னும் நம்ம அப்படியே மதியானம் ஒரு 2 ஹவர் முன்னாடி வச்சுருக்கோமா, இன்னும் சாப்பிடும் போது அந்த மண் சட்டியோட மணமும் சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம மூடி வைக்கும் போது நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். ரசமும் மலர ஆரம்பிச்சிச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட இற குழம்ப பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக தக தக தகன்னு. இப்போ வந்து நம்ம சிரிக்கிற பொரியல் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு 3 ஸ்பூனு கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கட்டி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி, நான் ஒரு கட்டு கீரை தான் எடுத்திருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே நான் தண்டோட பிஞ்சி தண்டாக எடுத்திருக்கேன் சிறுகீரை.
நான் இப்போ தான் வந்து கழுவி ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி விடும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வேணுன்னா ஒரு கால் கிளாஸு, வேணாட்டி இதில் இருக்கிற தண்ணியே போதும்னா விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி விடுதான்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு இந்த தண்ணியே போதும். ஓகேவா? இது வந்து கீரை வந்து ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது, நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் பாதி மூடி வைக்கலாம், வேகட்டும் கீரை. பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வெந்துட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா கீரை வந்து நல்லா கிளி பச்சை கலரில் இந்த தண்டு கலரில் இருக்கும். நம்மளுக்கு வெந்துருச்சுன்னா இந்த கலரில் வந்துடும். இதுதான் சரியான பக்குவம். இன்னும் நம்ம வேக வச்சோன்னா இன்னும் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதில் வந்து நம்ம சாப்பிட்டு சத்து இருக்காது. இதுதான் கரெக்டான பக்குவம். உப்பு போட்டிருக்கேன். ஓகேவா? தேங்காய் துருவல் கொஞ்சமாக ஒரு பத்தை தான் சீவிருக்கேன். சிறுகீரையை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரையும் சிறுகீரையும் தேங்காய் துருவல் போட்டாலும் நல்லாயிருக்கும், போடாமல் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாதத்துலேயே நம்ம பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சிறுகீரையும் முருங்கைக்கீரையும் ரெண்டு கீரையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு 2 செகண்ட் மட்டும் இருக்கட்டும், ஏன்னா தேங்காய் துருவல் போட்டிருக்கேன், அதனால தான். இப்போ வந்து நம்ம கீரையை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.